அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு மகர ராசி. காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் ராசி மகர ராசி நேயர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 2024 ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போதுங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு இருக்கார், 4ஆம் இடத்துல குரு இருக்கார், 9ஆம் இடத்துல கேது இருக்கார், உங்கள் ஜென்ம ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கார். இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விடுதலைன்னு சொல்லிடலாம். விடுதலை கிடச்சிருச்சுன்னு சொல்லிடலாம். ஏன்னா நரக வேதனையான ஒரு வாழ்க்கை, ஒரு இக்கட்டான ஒரு வாழ்க்கையில் தான் இருந்தீங்க. இருட்டுக்குள்ளே இருந்தீங்க, ஒரு ஆழமான ஒரு இருட்டில் இருந்தீங்க. அந்த இருட்டுக்குள்ளே ஒருத்தர் இருந்தால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு உங்களுக்கே தெரியல. 2020, 21, 22 பிரச்சனைனா பிரச்சனை, அந்த அளவுக்கு பிரச்சனை உங்களுக்கு. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை, கடுமையான மன ரீதியான பாதிப்பு, மனவேதனை, வலி, வேதனை, ரணம் எல்லாம் உங்களுக்கு இருந்தது. மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிம்மதியே கிடையாது உங்களுக்கு. சரியாகவே தூங்க கிடையாது. நீங்கள் நிம்மதியான தூக்கம்னாலே என்னன்னு உங்களுக்கு தெரியல. அப்போல்லாமே 3 வருஷமாக ஒன்றுமே உங்களுக்கு இல்லை, எந்த ஒரு நல்லதும் நடக்கலைங்க. சுற்றி பிரச்சனை தான் அதிகமாச்சே தவிர நல்லது எதுவும் நடக்க கிடையாது. ஆனால் இந்த காலகட்டங்கள் இந்த 2024ஆம் ஆண்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து பாருங்கள் 3ஆம் இடத்துல ராகு இருக்கார். அந்த 3ல் இருக்கிற ராகு ஒரு நல்ல ஒரு ராகு. அந்த ராகு வந்து குருவை போல செயல்படுவார். அந்த வீடு கொடுத்த குரு எங்கே இருக்கார்? உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். அவரு மே மாதம் ஆரம்ப பகுதியிலலாம் பாருங்கள், 2024 மே மாதமெல்லாம் பாருங்கள் 5ஆம் இடத்துக்கு வருவார். இது ஒரு அற்புதமான gurupeyarchi. பொதுவாகவே குரு வந்து 2, 5, 7, 9, 11 இந்த 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடத்துக்கு குரு வரும்போது தான் ஒரு நல்ல ஒரு gurupeyarchi ன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒரு இடமான 5ஆம் இடம் தான் உங்களுக்கு இப்போ வரப்போகுது உங்களுக்கு, சரிங்களா? அப்போ அந்த 5ஆம் இடத்துக்கு குரு வருவார். உங்கள் ராசியை பார்க்கறனால மகர ராசி நேயர்களுக்கு விடிவு காலம் பிறந்துருச்சுன்னு சொல்லிடலாம். அதாவது சிகரம் தொடக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இத்தனை நாள் அப்படியே டவுனாக இருந்தீங்க, நீ அடுத்து அப்படியே அப்படியே மேலே மேலே அப்படியே வந்துட்டு மேலே மேலே வர போகிறீங்க, அடுத்த கட்டத்துக்கு போக போகிறீங்கன்னு அர்த்தம். எந்த ஒரு நெகட்டிவ் உங்களுக்கு நடக்காது. மகர ராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிகரம் தொடக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஒரு யோகமான ஒரு வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு வெளிச்சமான ஒரு வாழ்க்கை, ஒரு அதிர்ஷ்டமான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ போகிறீங்க. என்ன அதிர்ஷ்டமான வாழ்க்கை? ராசி குரு பார்க்குறார், வெளிச்சம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல கேது இருக்கார். தந்தைக்கும் உங்களுக்கு ஆகாமல் இருக்குது, அப்பாவோட சொத்துக்கும் உங்களுக்கு பிரச்சனை, சொத்து பிரச்சனை அப்படிலாம் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மே மாதத்துலேருந்து ரூட்டு கிளியர் ஆகும். ஏன்னா 9ஆம் இடத்துக்கு குரு பார்ப்பார். 11ஆம் இடத்தை குரு பார்க்குறார். லாபங்கள் கிடைக்குதுங்க. லாபங்கள் கிடைச்சா அப்படின்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க, ஆசைப்பட்ட பொருட்கள் வாங்க முடியும், நினச்ச இடத்துக்கு போக முடியும், நீங்கள் நினச்சபடி உங்களால் வாழ முடியும். மாணவர்கள்லாம் பாருங்கள், வெளிநாடு போக முடியாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க. இந்த காலகட்டங்கள் வெளிநாடு போவீங்க, வெளிமாநிலம் போவீங்க. வாழ்க்கை தலைகீழாக மாறும் இந்த 2024. இந்த 2024 ஆரம்ப பகுதியே கொஞ்சம் நல்லாயிருக்கும். மே மாதத்துலேருந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கார். இப்போ உடம்பு சரியில்லாமல் இருந்தது உங்களுக்கு, அது உங்களுக்கு 2023 உடம்பு சரியில்லாமல் இருந்தது, அது உங்களுக்கு ரூட் இப்போ கிளியர் ஆயிடுச்சு. உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தோட ஓரளவுக்கு நல்லா இருக்கீங்க. மனக்குழப்பம் இருந்தது, யாரோ வந்து உங்களுக்கு போட்டு உங்களுக்கு குழப்பிட்டே இருந்தாங்க, வழி தவறி போனீங்க. யாரை நம்பக்கூடாதோ அவங்களெல்லாம் முழுசாக நம்பினீங்க. யாரை நம்பணுமோ, யாரை நீங்கள் அதிகப்படியாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யார் பிடிச்சதோ அவங்களே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சாங்க. கூட இருக்கிறவங்களே குழிப்பறிச்சாங்க. எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்ததுங்க. எந்த ஒரு முன்னேற்றமும் நடக்கலை உங்களுக்கு. அடுத்தவங்களாம் பாருங்கள், நல்ல ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க. நீங்கள் வந்து எந்த ஒரு நல்லது உங்கள் வாழ்க்கையில் பார்க்க கிடையாது. அப்படியே அப்படியே இருக்கிறத விட அப்படியே கீழே போயிட்டுருக்கீங்க தவிர மேலே வர கிடையாது. ஆனால் இந்த காலகட்டம் 2024 ஒரு அற்புதமான வருடம். நீங்கள் வந்து உங்களுக்கான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்கிறதுல சந்தேகம் கிடையாது. ஏன்னா உழைப்புக்கு உண்டான ராசி தான் மகர ராசி. மகர ராசின்னு சர ராசி, வேகமாக நகரக்கூடிய ராசி, சுறுசுறுப்பாக இருப்பாங்க. மகர ராசிக்காரங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஒரு வேலை கொடுத்தா பாருங்கள், டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே முடிப்பாங்க அப்படியே. ஏன்னா சனியோட வீடு சரராசி. கும்பராசி கொஞ்சம் நிதானம், சரிங்களா? சரராசி மகர ராசி கொஞ்சம் வேகம், அதான் அவ்வளோதான் வித்தியாசம். அப்போது இந்த ராசிநாதன் சனி வந்து நல்லா இருக்கார். 2ஆம் இடத்துல இருக்கிறனால குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தில் இருக்கிறனால இந்த காலகட்டம் 2024 ஆண்டமெல்லாம் சனி 2ல் தான் இருப்பார். பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. பணப்பிரச்சனை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஆனால் வந்து வெளியே எங்கேயும் பணத்தை கொடுத்து மாட்டிக்காதீங்க. பணத்தை முதலீடு போடுற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்ட்டையும் நல்லது பண்ணி கெட்ட பேர் வாங்கிக்காதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லது பண்ணி அட்வைஸ் பண்ணி அடுத்தவங்களுக்கு ஆதரவாக இருந்து உங்களுக்கு வந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட பேர் வந்து கெட்டதான் உங்களுக்கு வந்தது, கெட்ட பேர் தான் வந்ததான் மிச்சம் உங்களுக்கு, சரிங்களா? துரோகம் பண்ணிட்டாங்க, ஏமாற்றினாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களை சொன்னாங்க, பழிச்சொல்லுக்கு ஆளானீங்க. நீங்கள் நல்லது பண்ணி கெட்ட பேர் வாங்கினீங்க. வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, கூட பழகுறவங்களோட பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கவங்கனாலே பிரச்சனை, சுற்றி இருக்கிறவங்கனால பிரச்சனை, யாரும் உங்களுக்கு புரிஞ்சுக்க கிடையாது, யார்ட்டையும் நல்ல பேர் வாங்க கிடையாது. நீங்கள் பண்ணதெல்லாம் நல்லது தான், ஆனால் உங்களுக்கு குறை சொன்னவங்க தான் அதிகம், சரிங்களா? அதனால் இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு சூப்பரான ஒரு ஆண்டாக இருக்க போது, அற்புதமான ஒரு வருஷமாக உங்களுக்கு இருக்க போகுது, சரிங்களா? இந்த வருஷம் முழுக்க சனி 2ல் தான் இருப்பார். இந்த வருஷம் முழுக்க ராகு 3ல் தான் இருப்பார். இந்த வருஷம் முழுக்க கேது வந்து 9ஆம் இடத்துல தான் இருப்பார். இந்த வருஷம் முழுக்க குரு மட்டும் மாறுவார், சரிங்களா? இந்த வருஷம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து அதே இடத்துல இருக்க மாட்டார். 4 மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 4 மாதம் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து 4ஆம் இடத்துல இருப்பார். மே மாதத்தெல்லாம் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வந்துடுவார். இப்போ இந்த 5வது மாதத்துலேருந்து இந்த மே மாதத்துலேருந்து உங்கள் வாழ்க்கை தலைகீழ மாறும். விடிவு காலம் பிறக்குதுன்னு கேட்டுருக்காங்க பார்த்தீங்களா? எப்போ சார் லைஃப் மாறும்? ஏழரை சனி ஜென்ம சனி முடிஞ்சும் எங்களுக்கு பிரச்சனை போயிட்டுருக்கு, எப்போ எங்கள் லைஃப் மாறும்? விடிவு காலம் பிறக்காதா? பிறக்குமா பிறக்காதா? நல்லது நடக்குமா நடக்காதா? இல்லை கடைசி வரைக்கும் இப்படியே தான் போராடி தான் வாழணுமா? இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த 2024 மே மாதத்துலேருந்து ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். ஜனவரி மாதத்துலேருந்து இந்த மாதத்துலேருந்து ஓரளவுக்கு நல்லா தாங்க இருக்குது உங்களுக்கு, சரிங்களா? 2023லேயே ஓரளவுக்கு வெளி வந்துட்டீங்க மகர ராசினியர்கள். அதுவும் இந்த திருவோண நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரக்காரங்கள்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு பிரச்சனை. அது திருவோண நட்சத்திரக்காரங்கள்லாம் ரொம்ப பாதிப்பு, அதிகப்படியான பாதிப்பு, ஏகப்பட்ட பிரச்சனை அனுபவிச்சிங்க.
ஒரு சில பேர்லாம் சொல்கிறீங்க, சார் எங்களுக்கு பைத்தியம் ஒன்று தான் பிடிக்கல, உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்குது, எல்லாமே எங்களுக்கு கெட்டதெல்லாம் அனுபவிச்சிட்டோம், நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சுன்னு நிறைய மகர ராசிக்காரங்க சொன்னீங்க. கவலைப்படாதீங்க, உங்கள் வாழ்க்கை மாறிடுச்சு, மாறப்போகுது. இன்னும் கொஞ்சம் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட அடுத்த கட்டத்துக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ போகிறீங்கிறதுல மாற்றமே கிடையாது, சந்தேகமே கிடையாது. இந்த மே மாதம் வரக்கூடிய இந்த மே மாதத்துலேருந்து ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கும். இந்த ஜனவரியிலேருந்தே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. சரிங்களா? இதுவே உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. பாதசனி எப்பவுமே கெடுக்காதுங்க, பாதசனி எப்பவுமே பாதிப்பு கொடுக்காது. அதனால் மகர ராசினியர்கள் இந்த கால் 2024ஆம் ஆண்டு சிகரம் தொடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒரு யோகமான ஒரு வாழ்க்கையை, ஒரு அதிர்ஷ்டமான ஒரு வாழ்க்கையை நோக்கி நீங்கள் அப்படியே படிப்படியாக முன்னேற போகிறீங்க. இது நிச்சயமாக நடக்கும், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஏன்னா நல்ல ஒரு வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு, அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டம்னா என்ன? நல்ல வேலை கிடைக்கும், திருமணம் பண்ணுவீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்லா செட்டில் ஆகக்கூடிய காலகட்டம் வரும் உங்களுக்கு, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல பணவரவு இருக்கும், நல்ல தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள், ஒரு படிப்படியாக முன்னேற்றம் இருக்கும். எடுத்தோடனே வளர்ந்துட மாட்டாங்க. இந்த 2024 ஆரம்பத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே முன்னேற மாட்டாங்க. ஆனால் கீழே மட்டும் போயிட மாட்டீங்க, அப்படியே மேலே தான் வர போகிறீங்க தவிர கீழே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு கிரக நிலையெல்லாம் பொது பலனாக பாருங்கள், இந்த 4 கிரகம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. குரு நல்லா இருக்கார், ராகு கேது நல்லா இருக்காங்க, சனி உங்களுக்கு நல்லா இருக்காங்க. சரிங்களா? அதனால் உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். இந்த கிரகங்களெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா மகர ராசினியர்களுக்கு பொது பலனாக வந்து நம்ம இதை இப்படி இப்படி நடக்கும், இப்படி இப்படி நடக்கும் நம்ம பார்க்குறோம். உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகங்களோட தசாபுத்தி நடக்குது, என்ன கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, என்ன கிரகங்கள் பாதகமாக இருக்குது, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தசாபுத்தி நடக்குதா, இல்லை 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியாக பாவகிரகங்களோட சேர்ந்த தசாபுத்தி நடக்குதா, உங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கா, என்ன கிரகங்கள் உங்களுக்கு தடையாக இருக்குது, என்ன கிரகங்கள் உங்களை வழி நடத்த முடியாமல் இருக்குது, அதாவது என்ன கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வழி நடத்திட்டு இருக்குது, என்ன கிரகங்கள் உங்களுக்கு தடங்களாக இருக்குது, உங்களுக்கு பிளாக்கேஜஸ் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாம் என்னென்ன கிரகங்கள், இதெல்லாம் பாருங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ராசி பலன்கிறது பொது பலன். ராசி நம்ம சந்திரன் வச்சு பார்க்குறோம். லக்னங்கிறது உயிர். லக்னாதிபதியோட நிலைமை என்ன, நடக்கக்கூடிய தசாபுத்தி நிலைமை என்ன, தசாநாதனும் புத்திநாதனும் வந்து உங்களுக்கு சாதகமாக பாதகமாக, அந்த கிரகங்கள் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு, அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. கிரகங்கள் வந்து கெட்டு போயிருச்சுன்னா இன்னும் பிரச்சனை தான் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அதில் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போது நவகிரகங்கள் நடக்கக்கூடிய நவகிரகங்களில் நடக்கக்கூடிய தசாநாதனும் புத்திநாதனும் எப்படி இருக்காங்க, லக்னாதிபதி எப்படி இருக்காங்க, அந்த லக்னம் லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் நீங்கள் அந்த அதிர்ஷ்டங்கள், அந்த யோகங்கள், அந்த பாக்கியங்கள் எல்லாம் நீங்கள் அனுபவிக்க முடியும். லக்னம் லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா நீங்கள் எவ்வளோதான் முயற்சி எடுத்தாலும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க அனுபவிச்சுட்டு போவாங்க, நீங்கள் எதுவும் அனுபவிக்க முடியாது. அதனால தான் எந்த ஒரு ஜாதகத்துலையும் பாருங்கள், லக்னம் என்ன, லக்னம் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, லக்னாதிபதியோட நிலைமை என்ன, உங்கள் மைண்டு தெளிவாக இருக்கா, ராசிநாதனோட நிலைமை என்ன, ராசிநாதன் யார், சனி. அந்த சனி உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கார் பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கிரகங்கள் தான் உங்களை வழி நடத்தும், அதுபடி தான் விதி போயிட்டுருக்கும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். லைஃப் இப்படியே போயிருமா, இல்லை எப்போ தான் மாறும், எப்போ தான் நல்ல நேரம் ஆரம்பிக்கும், எப்போ தான் அதிர்ஷ்ட காலம் உங்களுக்கு வரும், எப்போ தான் நல்ல நேரம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும், இந்த மாதிரி அனைத்து விதமான உங்களோட அனைத்து விதமான உங்கள் கேள்விக்கு பதில் கிடச்சிடும். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வெளிநாடு போகலாமா வேண்டாமா, கூட்டுத்தொழில் பண்ணலாமா வேண்டாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, இல்லை கடைசி வரைக்கும் வேலைக்கு தான் போகணுமா, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு எப்போ வரும், எந்த ராசிக்காரங்களுக்கு ஒத்து வருவாங்க, யார் உங்களுக்கு நண்பர்களாக வருவாங்க, யார் உங்களுக்கு ஒத்து வருவாங்க, யார் ஒத்து வர மாட்டாங்க, யார் செட் ஆவாங்க, யார் செட் ஆக மாட்டாங்க, இந்த மாதிரி அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி, லக்னம், லக்னாதிபதி நிலைமை மற்றும் ராசிநாதன் சனியோட நிலைமையை வச்சு நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.